பொதுவாக மனிதனாக பிரிந்தாலும் எல்லோருக்கும் உடம்பு சரியில்லாமல் வருவது சகஜம்தான். ஆனால் அதற்கு நம் வீட்டிலேயே என்ன மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் யோசிக்க வேண்டும். அடிக்கடி மருந்து கடைகளில் கண்ட கண்ட மாத்திரைகளை வாங்கி போடுவதை தவிர்க்க வேண்டும். சளி பிடித்து விட்டது என்றால் மாத்திரைக்கு கூட செல்லக்கூடாது. அதற்கு மாற்று வழி வீட்டிலேயே என்ன செய்து சரி செய்யலாம் என்றுதான் யோசிக்க வேண்டும். காய்ச்சலாக இருந்தாலும் தலைவலியாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் எல்லா நோய்களுக்குமே மாத்திரைகளை எடுப்பது தீர்வு கிடையாது. எது செய்தும் சரியாகவில்லை என்றால் மட்டும்தான் அடுத்தது மருத்துவரை அணுக வேண்டும். மருத்துவர் எழுதி கொடுக்கும் மாத்திரையை தான் நாம் வாங்கி உண்ண வேண்டுமே தவிர நாம மருந்து கடைகளில் போய் கேட்டு மற்றும் மளிகை கடைகளில் விற்கும் மாத்திரைகள் எல்லாம் வாங்கி போடக்கூடாது. அது நம் உடம்புக்கு எவ்வளவு தீமைகளை கொடுக்கிறது என்று பாருங்கள். வலியை தணிக்க வலி நிவாரணிகள் மிகவும் பொதுவாக பயன்படுத்தப்படும் மருந்துகளாக இருந்தாலும் அவற்றின் நீண்டகால பயன்பாடு உடல் நலத்திற்கு பலவிதமான ஆபத்துகளை ஏற்படுத்தும் என்பது புதிய ஆய்வுகளால் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இரத்தத்தை மெலிக்கும் மருந்துகளை உட்கொள்ளும் நோயாளிகள் வலி நிவாரணிகளை எடுத்துக்கொள்ளும் போது உள் இரத்தப்போக்கு ஏற்படும் அபாயம் அதிகரிப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. வலி நிவாரணிகள் எவ்வாறு உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கின்றன? பொதுவாக வலி நிவாரணிகளாக பயன்படுத்தப்படும் ஸ்டெராய்டல் அல்லாத அழற்சி எதிர்ப்பு மாத்திரைகள் இரத்தத்தை மெலிக்கும் தன்மை கொண்டவை. இதனால் இரத்தத்தை மெலிக்கும் மருந்துகளை உட்கொள்ளும் நோயாளிகள் என்எஸ்ஏஐடிஎஸ் ஐ உட்கொள்ளும் போது இரத்தம் உறையாமல் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. இது குடல், மூளை, நுரையீரல் மற்றும் சிறுநீர் பை போன்ற உறுப்புகளில் கட்டுப்பாடற்ற இரத்தப்போக்கு ஏற்பட வழிவகுக்கும். வலி நிவாரணிகளை எடுத்துக்கொள்ளும் போது ஜாக்கிரதை. வலி நிவாரணிகளை எடுத்துக்கொள்ளும் போது குறிப்பாக இரத்தத்தை மெலிக்கும் மருந்துகளை உட்கொள்ளும் நோயாளிகள் கீழ்கண்டவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். வலி நிவாரணிகளை எடுத்துக்கொள்வதற்கு முன், குறிப்பாக நீங்கள் ஏற்கனவே வேறு ஏதேனும் மருந்துகளை உட்கொண்டு வந்தால் உங்கள் மருத்துவரை கட்டாயமாக அணுகவும். வலி நிவாரணிகளை எடுத்துக்கொள்வதால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இரத்தப்போக்கு, வயிற்று வலி, மலம் கருப்பு நிறமாக வருதல் போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். வலியை நிவர்த்தி செய்ய வலி நிவாரணிகளை தவிர வேறு பல வழிகள் உள்ளன. உதாரணமாக வெதுவெதுப்பான தண்ணீரில் குளித்தல், மசாஜ், யோகா போன்றவை வலியை குறைக்க உதவும். நீங்கள் வலி நிவாரணிகளை எடுத்துக்கொள்ளும் போது உங்கள் உணவில் பச்சை இலை காய்கறிகள், பழங்கள் போன்ற நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகமாக சேர்த்துக் கொள்ளுங்கள். இது செரிமானத்தை எளிதாக்கி வயிற்று பிரச்சனைகளை தடுக்கும். முடிந்தவரை மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் நீங்களாகவே வலி நிவாரணி மாத்திரை எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. வீட்டிலேயே எப்படி சரி செய்யலாம் என்று யோசித்து துளசி, அதிமதுரம் இது போன்ற தமிழ் மருந்துகளை நாடி செல்ல வேண்டும். மாத்திரைகளை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது.